வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அமலுக்கு வந்தது. அது ஒரு லோக்சபா ராஜ்யசபா இரண்டில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டு எட்டு நாலுலேருந்து நாடு முழுவதும் அமலுக்கு வரப்பட்டது என்று அறிவிக்கப்பட்டது. இந்த சட்டத்தின் அதில் வந்து இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல ச சட்டப்பிரிவு பதினாலு என்ன சொல்லுதுன்னா வந்து தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மட்டுமே பதவியில் தொடர முடியும், நாமினேட்டட் மெம்பர்ஸ் அலோடு கிடையாது. அதாவது நாமினேட் மெம்பர்ஸுக்கு வந்து எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு வந்து பதவியில் தொடர தொடர முடியாது, வக்ஃப் போர்டு வாரியத்தில் இருக்கக்கூடிய பதவியில் முக்கிய பதவியில் தொடர முடியாதுன்னு சொல்லுது. இதுக்கு வந்து இது தொடர்பாக இந்த இந்த சட்டத்திற்கு எதிராக வந்து ரிட் பெட்டிஷன் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருப்பட்டிருக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுது, இந்த சில இடத்துல வந்து சென்ட்ரல் வக்ஃப் போர்டு கவுன்சில் மற்றும் மாநில வாரியங்கள் புதிய நியமனங்கள் செய்ய மாட்டோம் என்று ஒரு ஒரு உறுதியை கொடுத்திருந்தாங்க இந்த இதில். ஆனால் இது இதில் என்ன பண்றாங்கன்னா, நான் எலெக்டட் மெம்பர்ஸ் அவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து இந்த பதவியில் இருக்காங்க. ஆனால் அரசு என்ன சொல்லுது, இது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு இது முடிவு முடிவு பெற்றது, அதனால இனிமேல் ப தொடர தொடர மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு இது சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது இது என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழ்நாடு வக்ஃப் போர்டில் மட்டும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நியமிக்கப்பட்டவர்கள் நீக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம் ஐந்தாவது மாசத்தோடு முடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட வந்து இந்த நாலு மாசங்கள் இன்னும் வந்து சட்டத்திற்கு புறம்பாக அவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து இருக்கிறார்கள். இதுக்கு தொடர்பாக வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் வந்து நிலுவையில் இருக்கு. இந்த செய்தியை எடுப்பாங்க.
இந்த வழக்கினை திரு சௌகத் அலி அவர்கள் தொடர்ந்திருக்கிறார்கள். அவர் வந்து சூஃபி இஸ்லாமிக் போர்டு அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் வைத்திருக்கிறார். நம்ம இன்னைக்கு தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பல விதிமீறல்கள் வக்ஃபுலா இருக்கலாம். அடுத்து ஆஹ் பல மசூதிகள்ல இருக்கக்கூடிய பல விதமான வழிபாட்டு முறைகளை வந்து ஒழிக்கிறது. அது மட்டும் இல்லாம ஊழல், அது அது இல்லாம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சாதாரண மசூதிகளை எல்லாம் வந்து ஒரு அடிப்படைவாத சித்தாந்தம் கொண்டவர்கள் அந்த மசூதிகளை வந்து ஆக்கிரமிக்கிறது, தர்காக்களை ஒழிப்பது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடந்து வந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள்லாம் இப்ப பல ஒரு சூழ்நிலையில பலர் வந்து இப்பெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா இதுக்காக புகார் அளிக்கவும் முன் வந்து பல புகார்களும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனா இதுல வந்து சிலதுக்கு வந்து நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனா அந்த நடவடிக்கைக்காக அவர் ஒரு பல போராட்டங்களை நடத்தி காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இந்த நிலையில வந்து இப்ப வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை இப்ப மத்திய அரசு அமல்படுத்தி இருக்கிறது. ஸோ இப்ப வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா வந்ததுக்கு பிறகு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து வக்ஃப் வாரியத்துல இருக்கக்கூடிய அமைக்க, அதாவது அந்த கமிட்டியில இருக்கக்கூடியவர்கள் வந்து எலெக்டட் மெம்பர்ஸாக இருக்கணும். நான் எலெக்டட் மெம்பர்ஸாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இந்த தேதிக்கு பிறகு அந்த நான் எலெக்டட் மெம்பர்ஸ் வந்து இருக்க முடியாது. ஆல்ரெடி எலெக்டட் மெம்பர்ஸ் வந்து என்னன்னா அவங்களுடைய பதவி காலம் முடியிற வரைக்கும் இருக்கலாம். அதற்கப்புறம் வந்து புதிய ஒரு புதிய எலெக்டட் மெம்பர்ஸ் தான் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆனா இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் இவ்வளவு பெரிய சட்டங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறமும் கூட தமிழகத்துல மட்டும் எந்த மாற்றமும் ஏற்படுத்தவில்லை. தமிழக தமிழக அரசும் இதற்கு ஆதரவாக இருக்கிறது. அதான் பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு வக்ஃப் வாரியத்தினுடைய பெருவாரியான ஊழியர்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, அவங்க வந்து ஒரு அவங்க சித்தாந்தத்தை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாக முயற்சி பண்றாங்க. அவங்க சித்தாந்தம் தான் ஜெயிக்கணும்னு ஒரு முயற்சியாக அவங்க எல்லாமே சட்டவிரோதமாக அந்த வக்ஃப் வாரியத்தை இன்னைக்கு கையாண்டுட்டு வராங்க. இதுக்கு தமிழக அரசும் துணை போகிறது. இந்த நிலையில தான் இப்ப அவர் என்ன சொல்றாரு, சௌகத் அலி அவர்கள் ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா இப்படித்தானே சொல்கிறது, அப்ப இவங்க எல்லாருமே நான் எலெக்டட் மெம்பர்ஸாக இருக்கிறவங்களுடைய பதவி காலம்ங்கிறது முடிஞ்சாச்சு. அப்ப பதவி காலமே இல்ல அப்படின்னு சொன்னா, எலெக்டட் பாடி இல்ல அப்படின்னா கோரமே இல்ல. அப்ப கோரம் இல்லாமல் எந்த முடிவுமே எடுக்கப்படாது. ஆனா அதை மீறி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா பல முடிவுகள் இன்னும் அதுல வந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்ப இது எல்லாமே சட்டவிரோதமானது தானே அப்படிங்கறது தான் இப்ப வந்து கேள்வியே. அப்ப இந்த சட்டவிரோதமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏன் வந்து இன்னும் அரசு வந்து ஆதரவாக இருக்கிறது? யாருக்காக இந்த சட் இன்னும் வந்து இந்த வக்ஃப் வாரியம் கலைக்கப்படாமல் எலெக்டட் மெம்பர்ஸை இன்னும் வந்து ஏற்படுத்தாம இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம வந்து பதில் தெரிய வேண்டியதா இருக்கிற அந்த கேள்விக்கான பதில் சொல்ல வேண்டியதாகவும் நம்ம நினைக்கிறோம். அப்ப இந்த வழக்கு அப்படிங்கிறது நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு பயங்கரவாதம், பிரிவினைவாதம், ஏற்கனவே இருக்கக்கூடிய பாரம்பரியமான ஆஹ் அந்த இஸ்லாமிய சடங்குகளை வந்து ஒழிக்க நினைக்கக்கூடிய கும்பல், இந்த கும்பல்களிலிருந்து சாதாரண ஆஹ் முஸ்லிம்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழக்காக நம்ம பார்க்க வேண்டும். சாதாரண முஸ்லிம்களினுடைய அவர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு வழக்காக இதை நம்ம பார்க்க வேண்டும். இன்னும் எப்படி இதை பார்க்கணும்னா, இந்த வழக்கு இந்த அதாவது அடிப்படைவாதிகள் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு வந்து இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது பொருந்தாதா? அந்த அரசியலமைப்பு சட்டம் பிரகாரம் இன்னைக்கு புதிதாக உருவாக்கப்படக்கூடிய சட்டங்களோ இல்ல ஏற்கனவே இருக்கிற சட்டங்களோ அந்த அடிப்படைவாதிகளுக்கு மட்டும் அந்த சட்டம் பொருந்தாதா? அப்ப இதுனா அம்பேத்கர் சட்டமா இல்ல அடிப்படைவாத சட்டமா அப்படிங்கக்கூடிய கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு வழக்காக நாம் இதை பார்க்க வேண்டும். தொடர்ந்து திரு சௌகத் அலி அவர்கள் அடிப்படைவாத இந்த துலுக்கர்களிடமிருந்து சாதாரண துலுக்கர்களை காப்பாற்றக்கூடிய, அவர்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக போராடக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். தொடர்ந்து அவர் இந்த பணியை அவர் வந்து செய்து வருகிறார். அவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். இந்த வழக்கில் அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த வழக்கு என்பது நிச்சயமாக வெற்றி பெற வேண்டிய ஒரு வழக்கு. அப்போதுதான் இந்த சட்ட விரோதத்திற்கும் இன்னைக்கு வக்ஃப் வாரியத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முறையீடுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும். அதற்காக இந்த வழக்கு வெற்றி பெற வேண்டும் என்று நாமும் வாழ்த்துகிறோம்.